காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி இருநூற்று ஏழு. அதிக சௌகர்யம் கூடாது. இப்போது ஆசைப்படுகிறபடி எல்லோருக்கும் ரொம்ப வசதி சௌகரியம் பண்ணித்தருவது என்பது முடிவே இல்லாமல் துராசைகளை பெருக்கிவிடுகிற ஏற்பாடுதான். எல்லாருக்கும் கார், பங்களா, ரேடியோ, டெலிஃபோன் இருக்கிற அமெரிக்காவில் ஜனங்கள் திருப்தி அடைந்து விட்டார்களோ? இல்லை. அங்கேதான் நம்மை விட ஜாஸ்தி அதிருப்தி. அதனால் ஜாஸ்தி கொலை அல்லது தற்கொலை, மயக்க மருந்து சாப்பிட்டுவிட்டு தன்னை மறந்து கிடப்பது என்று இருக்கிறது. எல்லோருக்கும் கார் என்றாலும் இன்றைக்கு இருக்கிற கார் நாளைக்கு இல்லை. புது புது மாடல்கள் இன்னும் ஜாஸ்தி சௌகரியத்தோடு வந்தபடி இருக்கின்றன. எனவே இப்போது சேர்த்துள்ள டாலர் போதவில்லை. அந்த புது மாடலுக்காக இன்னும் சம்பாதிக்க வேண்டும். அதற்கப்புறம் அதைவிட விலை ஜாஸ்தியாக இன்னும் ஜாஸ்தி சௌகரியத்தோடு இன்னொரு மாடல் வரும். அப்புறம் வீட்டுக்கு வீடே பறப்பதற்கு பிளேன் கூட வந்தாலும் வரும். இப்படியே தான் முதலில் வெறும் குடிசை, அப்புறம் ஓடு போட்டது, அப்புறம் சிமெண்ட் சுவர், ஒட்டுக்கட்டிடம், அதற்கப்புறம் சிமெண்டிலேயே இன்னும் நைஸ் ரகங்கள், சாணி போட்டு மெழுகின தரை காரையாகி சிமெண்ட் ஆகி அப்புறம் மொசைக், அதைவிட இன்னும் வழுவழுப்பான ரகம் என்று மாறிக்கொண்டே இருக்கிறது. இதற்கு முடிவே இராது. துணியை எடுத்துக்கொண்டாலும் நாளுக்கு நாள் புது புது தினுசுகள், எல்லாவற்றையும் வாங்கியாக வேண்டும். இப்போது இருப்பதே சௌகரியமாக இருந்தாலும் நம்முடைய புத்தி சாதுரியத்தால் இதைவிட சௌகரியமான சாதனங்களை கண்டுபிடித்து கொண்டே போய் எப்போதும் நாம் இருப்பது அசௌகரியம்தான் என்று ஆக்கிக்கொண்டு அதைவிட சௌகரியத்திற்காக தவித்தபடி இருப்போம். திருப்தியோ நிம்மதியோ இல்லாமல் மேலே மேலே சம்பாதனம் பண்ணிக்கொண்டேதான் போவோம். நெருப்பிலே பெட்ரோலை விட்டு அணைத்து விடலாம் என்று நினைக்கிற மாதிரிதான் புது புது சாதனங்களை கண்டுபிடித்து ஆசையை பூர்த்தி செய்து கொண்டு விடலாம் என்று நினைப்பது. இது நம் பூர்வீகர்களான மகரிஷிகளுக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் மனுஷனின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு அதிகமாக போகவே கூடாது என்று வைத்தார்கள். சமீப காலத்தில் காந்தி இதையேதான் வற்புறுத்தி சொல்லிக் கொண்டிருந்தார். எல்லாரையும் ஒரே மாதிரி டாம்பிக வாழ்க்கைக்கு ஆசைப்பட வைப்பது என்ற இந்த நூற்றாண்டில் முன்னேற்றம் எனப்படுகிற முயற்சிகள் இருக்கிற வரையில் தனியாக எவனுக்கும் திருப்தி இராது. சமூக ரீதியிலும் போட்டி, பொறாமை, வயிற்றெரிச்சல் போகவே போகாது. வர்ணாசிரம தர்மப்படி எக்கனாமிக்கல் லெவலில் பிராமணனும் மற்றவனும் சமம்தான். ஜாதி வித்தியாசமின்றி அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரியான எளிய வாழ்க்கையைத்தான் சொல்லியிருக்கிறது. இப்படி எளிமையில் சமமாக இருப்பதுதான் சாத்தியமும் ஆகும். இந்த நிலையில் தனி ஜீவனும் திருப்தி அடைகிறான், ஆத்மசேமம் அடைகிறான். சமூகத்திலும் ஒருத்தனை பார்த்து இன்னொருவனுக்கு வயிற்றெரிச்சல் உண்டாக இடம் இல்லாமல் போகிறது. பணமும் வசதியும் எந்த தொழில்காரருக்கும் அதிகம் இருக்கக்கூடாது. இவற்றை விட முக்கியமானது இவை எவற்றை உத்தேசித்து ஏற்பட்டனவோ, ஆனால் இவற்றாலேயே எதை நேராக பெற முடியவில்லையோ அந்த ஆத்ம திருப்திதான். மன நிறைவுதான் மனிதனுக்கு வேண்டியது. திருப்தனாக இருந்தால்தான் ஆனந்தமாக பகவத் தியானம் பண்ண முடியும். அப்படிப்பட்ட மனசில்தான் பரமசத்தியமான வஸ்து எதுவோ அது தெரியும். அதனால்தான் நம் சாஸ்திரப்படி ரொம்பவும் எளிய வாழ்க்கையையே விதித்திருக்கிறது.
ஓரளவுக்கு மேல் சௌகரியங்கள் அதிகமாகிவிட்டால் அப்புறம் இந்திரிய சுகத்துக்கு மேலான விஷயங்களுக்கு போகவே முடியாது. அதே மாதிரி உழைப்பு இல்லாமல் சிரமமே படாமல் சுகஜீவியாக இருந்தாலும் புத்தி கண்டதை நினைத்து கெட்டுத்தான் போகும். ஆகையினால் ஆத்மீகமாக உயர வேண்டுமானால் அசௌகரியமும் சிரமமும் கடும் உழைப்பும் வேணத்தான் வேண்டும். எந்த நிலைமையையும் சௌக்கியமாக பாவிக்கிற மனப்பான்மை அப்போதுதானே வரும்.